கண்ணனுக்கு தம்பியாக சார் கோடகன் சார் கோடகன் சார் கோடகன் என்று பெயர் படைத்து ஓர் கோட்டையில் இரண்டு சிங்கங்களாகவே வாழ்ந்து வருகின்றோம். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. அப்படி இருக்க என்ன கால தாமதம்?
உக்காரு, ஏன் உடம்பு அழட்டுக்கிற? உக்காரு. நீ சிரிக்கும் போதே சூத்து வாயில பத்திக்கு நிறுத்து கம்முன்னு இரு. நீ எஜமா, எனக்கு மேரேஜ் குச்சி ஆகி போச்சு.
என்ன
மேரேஜ் மேரேஜ்
திருமணம்? சரி,
தமிழ்லே பேசினா எப்படி? நானு ஆங்கிலத்தை முழுங்க தேவல நானு. நானே
பிறகு
தமிழ் வர்றதுக்கே தான் அரை மணி நேரம். அது ஒரு வார்த்தைக்கு ஆங்கிலம் வேற உங்களுக்கு.
ஆம்பா அது தண்ணி ஊத்திப்பா. நான் வேற மாராட்சி மாதிரி வச்சு ஊற்றி மூட்டி போ கிளம்பு.
திருமணம்
எனக்கு கல்யாணம் பண்ணி 13 வருஷம் ஆகுது.
13 ஆண்டுகள் கடந்து விட்டது. இருந்தால் என்ன?
இது வரைக்கும் என் பொண்டாட்டிக்கு குழந்தை இல்லை, எனக்கும் குழந்தை கிடையாது.
இல்ல ரெண்டு பேருக்கு தனித்தனியா பிறக்குமா?
குழந்தை கிடையாது. அந்த ஆமா.
13 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஐயா, குழந்தை இல்லையா? ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்ல?
எப்போ வருது பாரு.
ஐயோ தெரியாது போச்சு எனக்கு வயிற்று தானே.
ஆமா,
ஐயோ தெரியாது போச்சு எனக்கு. சேத்தான குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த எருமாலை வேண்டிக்கினேன்.
ஏய் டேய், யார வேண்டிக்கின?
பெருமாள் பெருமாள்
பெருமாளை வேண்டிக் கொண்டாய்.
ஏழு மலையான ஏழு மலையான
ஏழுமலையானே
ஏழு மலையான வரல போல ஒரு குழந்தை பிறந்துட்டா.
பிறந்து விட்டால் பத்து
உன் படி ஏறி வந்து ஓ உண்டிக்கு நேரம் என் குழந்தை நிற்க வச்ச, ஓ உண்டியில ஒரு 3 சுத்து சுத்தி 3ஆ சுத்துல என் புள்ள கையை விட்டு வாரிக்கிறேன்னு.
நிக்க வைத்து சுற்றி வைத்து அனைவரும் உண்டி இல்ல பணத்தை போடுகின்றேன் என்று வேண்டுவார்கள். தின வாருகிறேன் சொல்லுகிறேன்.
எல்லாமே போட்டா உண்டி இரும்பி போகுதா? யாருன்னா வாரணம் வேண்டிக்கிறாங்களா? அப்படி வேண்டிக்கிறேன்
பிறகு
நான். பார்த்தா ஆண்டவன் சோயிலால
ஆண்டவன் செயலினால்
சத்தியமா சொல்ற, ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
உனக்காட
நான் ஏதோ ஆம்பளை பையன் பிறப்பான்னு நினைச்சிருந்தேன். ஆனா பெண் குழந்தை பிறந்தது.
பெண் குழந்தை மகாலட்சுமிக்கு சமம்.
நான் அந்த மகாலட்சுமி தான் பிறந்துச்சு எனக்கு. ஏன்னா அது பிறந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அது வளர்ந்தது,
நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக உன்னுடைய மகள் வளர்ந்து விட்டாள்.
வளர்ந்து போச்சு. குழந்தைய தூக்கி உசுக்குள்ள விட்டேன்.
கல்விச்சாலை
குழந்தை படிப்பாங்க. அது அந்த வாத்தியாரே சொல்றாரு, எப்படிதான் அந்த குழந்தைக்கு அந்த வார்த்தை வந்து தெரியல. என்ன சோரி போற மாதிரி அந்த பொண்ணுக்கு எப்படிதான் அந்த கல்வி வருதுன்னு பேசிக்கிறாங்க.
சரஸ்வதி ஆனவள் சகலமாக வருகின்ற உன் மகளினுடைய நாவினில்
எனக்கு ஏற்கனவே ஆட்டோ டோக்கு கம்னு லபு லபு நடிக்கிறீங்க.
பிறகு
உடனே என்ன பண்ணிட்டேன், குழந்தை படிச்சு நல்ல படிப்பே, எந்த திறமை குழந்தைங்க, குழந்தை பிள்ளை குடிச்சிட்டு படிச்சுக்குது,
12ஆம் வகுப்பு.
எந்த குறையும் கிடையாது.
சரி,
குழந்தை தலையை குஞ்சுக்கின்னு தான் போவோம், தலையை குஞ்சுக்கின்னு தான் வரோம்.
கால் பெருவிரலையே பார்த்து செல்வாள் உன் மகள்.
எல்லாம்
அற்புதம் அற்புதமா அற்புதம் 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 அற்புதம்.
அச்சாச்சு உனக்கு எனக்கு என்ன என்ன பேசிக்கிறாங்க? ஒரு ஒழுக்கத்தை வளர்த்தா இப்ப தானே ஒழுக்கத்தை ஒரு குழந்தை கத்துறேன்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. குழந்தை பச்சை ஆகி போச்சுங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சீப்பில் தான் வர்றாங்க.
சீப்புல தலைவாடுறமா அந்த சீப்பா?
ஜீப்பு ஜீப்பு
சீப்
கார்லயும் ஜீப்புல வந்து வந்து என் பொண்ணை பாக்குறாங்க, மானான்ட்டு போயிடுறாங்க.
வருகின்றார்கள், வேண்டாம் என்று திரும்பி செல்கின்றார்கள்.
பொண்ணை
அப்ப உன் மகளுக்கு ஏதேனும் குறையா?
சத்தியமா எந்த குறையும் கிடையாதுங்க.
ஒருவேளை கண் எதுனா?
கண்ணு மினுக்காம் பூச்சி போல இருக்குது.
இல்ல காது
காது காது கேட்காதா?
அந்த காது கே போன்ற காது.
இல்ல உன்ன மாதிரி
காலுக்கு ஏன்னா கொஞ்சம் நொண்டியா இருக்குதா?
காலா காலு வாழைத்தண்டு போல இருக்குது, கருண கிழங்கு போல இருக்குது.
கையே நிறைய பேருக்கு முடியல அந்த மாதிரி இருக்குதா?
இல்ல
60 அடி கூந்தெல்லாம் என் பொண்ணுக்குதான்.
உன்ன மாதிரியே பல்லு முன்னாடி இருக்குதா?
ஐயோ பல்லு முத்து முத்தா இருக்கு குழந்தைங்க.
என்ன அப்படி இருக்க வருகின்றார்கள், வேண்டாம் என்று ஏன் தெரிவிக்கின்றார்கள்?
நாங்க ஊர் உலகத்துல ஏதோ நடக்குது ஏதோ நடக்குது, அது மறைச்சு கல்யாணம் பண்ணிடுறாங்க. சத்தியமா என் பொண்ணு தவறு பண்ணிருந்தா அங்கே நான் தூக்கி போட்டு நக்கிறேன்,
நறுக்கிடுவாரு நறுக்கிடுவாரு.
மூதேவி.
தூக்கி போட்டு நறுக்கிருப்பேன். எந்த தவறுமே கிடையாது. குழந்தை இருக்கிற இடமும் தெரியாது, போற இடமும் தெரியாது. அப்படியாப்பட்ட பொண்ணு ஒரு சின்ன குறைன்னு சொன்னா ஒரு 3 மாசம் மூணா இருக்குது, வேற ஒண்ணும் கிடையாது.
என்ன குறை? இதுவா சின்ன குறை? இது சின்ன குறையா?
டேய், ஒரு பெண்ணு வாழ்க்கையில எது தப்பாலும் கண்டிப்பா போட்டு இது சின்ன குறை.
எனக்கு இது போதே தெரியும்.
இது
அந்த போதே எட்ட கட்டுங்க. நான்
ஆ,
அங்கதான் விஷயம் இது.
என்ன விஷயம்?
எங்க எழுத்து வீட்டுக்காரன் கல்யாணம் பண்ணி அவன் பொண்டாட்டியா 10 வருஷம் ஆகி போச்சு.
ஆ,
என்னாச்சு?
அவன் பொண்டாட்டி குழந்தை கிடையாது.
குழந்தை இல்லை.
அவன் டைவர்ஸ் பண்ணிட்டான் அவன் பொண்டாட்டியா.
யாரு?
என் பொண்ணு படிச்சு பொண்ணாச்சா, என்னடா 10 வருஷமா கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லைன்னு டைவர்ஸ் பண்ணிட்டாங்களே, நாளைக்கு நம்ம கல்யாணம் பண்ணிட்டு போய் குழந்தை நம்மள வீட்டுக்காரன் டைவர்ஸ் பண்ணுவானே, நம்ம முன்கூட்டி வாங்கி வச்சுக்கணுமா? அவன் தாலி கட்டுறானோ கட்டியோ எனக்கு தெரியாது. அவன் லபாகுன்னு பெற்று கபாகுன்னு கையில கொடுத்தலான்னு அந்த குழந்தை குறுக்கு ரோடு போடுது.
இன்னுமா நீ உயிரோடு இருக்கிற?
என்னத்துக்கா
இல்ல இன்னுமா உயிரோடு இருக்கிற?
நாலு வரல எனக்கு.
மூதேவி. நாங்கள் எப்பேற்பட்ட குலம்?
எத்தனை கோலம்?
நல்ல தனி குலமா?
என்ன குழந்தை?
தானவர் தானவர் குலம்.
தைத்தவர் குலம்.
டைட்டில் குளம்.
தைத்தவர். தைத்தவர் என்றால்
என்ன அவனுக்கால
தானவர் குலம்.
தானவர்
தானவர் குலம் என்றால் எவனவர் குலம்.
என்றால் எவனவர் குலம்.
புரிகின்றதா இல்லையா? ஆசுர குலம்.
அந்த அசர மீன்லாம் மேய்தா அந்த குளத்துக்கு போட்டாங்க போல.
அந்த குலம் அந்த குலம்
அசுர குலம்.
அம்மா தாயே சூத்து காட்டு மாரியாத்தா, என் யாரும் தெரியல போல அம்மா எனக்கு.
ஏய் ஏய், ஊத்துக்காட்டு. ஏய், அரக்கர் குலம். எங்களை குணம் எப்பேற்பட்ட குணம்? துஷ்ட குணம்.
ஏ துஷ்ட துஷ்ட குணம்.
ஆமா,
துஷ்ட குணம் என்ன?
நான் வச்சோன்னே அடிக்கிட்டு ஓட்டிக்கிட்டு
வழியே போவேன், உன்னை கூப்பிட்டு இதான் என் குணம்.
அடிக்கிறது பிடிக்கிறது கடிக்கிறது.
சொல்றாங்களே, ஒண்ணு குத்துட்டு 9 வாங்கிட்டுன்னா இவங்க தான் போல.
யாரு யாரு யாரு? என்னடா
நான் எந்த கம்யூனிட்டி கண்டுபிடிக்கிறான்னு தெரியலம்மா. அவன் நல்லா எந்த கடையில தான் அடிச்சு வாங்கி தின்றானோ அவன் உடம்பு பெருத்து போய் ஒரு கையில சுத்துறான். ஏம்மா நான் நினைச்ச கடையில அடிச்சு வாங்கி சொல்றேன், எனக்கு பேதி ஆகுது அம்மா, நிக்க மாட்டேங்குது என்னன்னு தெரியல. ஏய் மிச்சான் மிச்சான், நீ தூக்கி பாரு,
ஓ, என்ன ஜாதியா?
அதான் மத்து கடிக்கிற
மருந்து கிடைக்கிற
எங்க எங்க கடிக்கிறது?
பருப்பு
உங்க பாட்டு இதுல போட்டு எடுத்துன்னு போற ஒண்ணு கேக்குறான் பாரு அவன்.
அப்படின்னு நில்லு, அப்படின்னு நில்லு, அப்படின்னு நில்லு, புடி.
அம்மா நேரம் ஆபரேஷன் பண்ண வச்சுட்டு இருப்பாமா நம்ம.
என்ன பேசுங்க?
ஒண்ணு ஒண்ணு ஒண்ணா சொல்றியா?
இவனுக்கு மென்டல பிடிச்சிக்கிச்சுமா. இந்த அம்மாசை வந்தா இவனுக்கு ஆக மாட்டுது, ஒரு கிருத்திக்கு வந்தா ஆக மாட்டுது, நடுக்குத்து வந்தா ஆக மாட்டுது. அவனுக்கு மென்டல் பிடிச்சினே இருக்குது கொஞ்சம் கொஞ்சமா. அந்த ஊரை ஒரு சேரை ஓட்டான், பல்பை ஓட்டான். இந்த ஊரெல்லாம் உடைக்க போறானோ எம்மா.
யாரு? ஏய், எங்கிருந்து ஓடி வருகின்றீர்கள்?
ஐயோ ஓ அண்ணாத்த அண்ணா
அண்ணா
அண்ணா அண்ணா அண்ணா.
அண்ணாத்த.
அண்ணன் அழைத்திருக்கின்றார், சென்று பார்க்க வேண்டும்.
ஆமா.
புறப்படு.